அகத்தியன் காட்டுக்குள்ள நடக்கிற மர்மங்களை பற்றி தெரிஞ்சுக்கிற ஒரு பழைய லைப்ரரிக்கு போறாரு. அங்க இருக்கிற ஒரு புக்கை எடுத்து அவர் படிக்கும்போது அவரே பயந்து போற அளவுக்கு அந்த காட்டுல கொடூரமான மர்மங்கள் நடந்திருக்கு. அப்படி அவர் படித்து பயந்து போற அளவுக்கு அந்த புத்தகத்துல என்னதான் இருந்திருக்கும்? வாங்க பார்க்கலாம். This for story time. Agathiyan பார்த்த அந்த பசங்களும் போலீஸ் ஆபீசர்களும் காட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு தெரிஞ்சுகிட்ட அகத்தியன் லைப்ரரியில போய் ஒரு பழைய புக் எடுத்து படிக்கிறாரு. அப்படி அந்த புத்தகத்துல பல வருடங்களுக்கு முன்பு ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு பழமையான காடுகளை சுத்தி பார்க்கிறத வழக்கமா வச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் அந்த அஞ்சு பேரு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போறாங்க. ஆனா அவங்களே எதிர்பார்க்காதபடி அந்த காட்டுக்குள்ள ஒரு பழமையான புத்தர் சிலை இருக்கிறத பார்க்கிறார்கள். உடனே அவங்க அந்த புத்தர் சிலையை சுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா திடீர்னு அந்த காடு இருட்டாக ஆரம்பிக்குது. அப்ப அந்த அஞ்சு பேரும் இங்க ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காட்டை விட்டு ஓடும் முயற்சிக்கிறாங்க. அப்படி அவங்க ஓடும்போது விசித்திரமான ஏதோ ஒரு சத்தம் ஒண்ணு அவங்களுக்கு கேக்குது. அதை கேட்டுட்டு அவங்க திரும்பி பார்க்கறாங்க. ஆனா அந்த சத்தம் மறுபடியும் கேட்கல. திரும்பவும் அவங்க பயந்து மறுபடியும் அந்த காட்டுக்குள்ள ஓடுறாங்க. மறுபடியும் அந்த வினோதமான சத்தம் கேட்குது. இந்த முறை அந்த சத்தத்தை கேட்டு திரும்புற எல்லாருமே மர்மமான முறையில காணாம போக ஆரம்பிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த குழுவில் இருந்த ஒரு ஆண் மட்டும் பயந்து ஓடும்போது காட்டுக்குள்ள நடக்கிற மர்மங்களை தனது வாக்கி டாக்கி மூலமாக செய்தியா சொல்லிக்கிட்டே ஓடுறாரு. அப்படி அவர் ஓடும்போது அந்த வினோதமான சத்தம் மறுபடியும் கேட்க ஆரம்பிக்குது. அதை கேட்டுக்கிட்டே அவர் அந்த இடத்திலேயே மரணம் அடைகிறார். இந்த சம்பவத்தை பற்றி புத்தகத்தில் படித்து பயந்து போன அகத்தியன் இந்த காட்டை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு வயதானவரை போய் சந்தித்து தனக்கு தேவையான தகவல்களை தெரிந்து கொண்டு புஸ்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் புஸ்தகத்தை எழுதி கொண்டிருக்கும் போது அகத்தியன் மாரடைப்பால் இறந்து விடுகிறார். இப்படித்தான் இந்த புத்தகத்தை அகத்தியன் எழுதினார் என்று சேதுராமன் சொல்லுகிறார். உடனே சோமு சேதுராமனை பார்த்து, சார், இந்த புத்தகத்தில் புத்தர் காடு பற்றி அகத்தியன் தெளிவாகவே சொல்லவில்லையே என்கிறான். அதற்கு சேதுராமன், இன்னொரு புத்தகம் உள்ளது, ஆனால் இதுவரை அந்த புத்தகத்தை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்கிறார். புத்தர் காட்டில் அப்படி என்னதான் நடக்கிறது? அகத்தியன் எழுதிய இன்னொரு புத்தகம் எங்குதான் உள்ளது? தொடர்ந்து பார்க்கலாம்.